ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து ரெசிபிஸு ஒன்றும் இல்லைங்க, பெருசான ரெசிபிஸ் எதுவும் செய்யலை. லஞ்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. லஞ்சுக்கு வந்து நான் புடலங்காய் பொரியல் வச்சுருக்கிறேன். ஒரு தயிர் குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சிம்பிளாக தாளிச்சு விட்டு தயிர் குழம்பு பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி வந்து இந்த ரெகுலராக யூஸ் பண்ணுற டப்பாலையெல்லாம் பொருளெல்லாம் தீர்ந்துருச்சுங்க. சீரகம், சோம்பு, மிளகு, மிளகாத்தூள் எல்லாமே அதெல்லாம் அந்த டப்பா எடுத்து எல்லாம் ஃபுல் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் எடுத்து ஃபுல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே அந்த தாளித்து விட்ருந்தேன் பக்கத்தில் அந்த புடலங்காய். அந்த புடலங்காய் கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டு அது ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த சீரகம் மிளகா எடுத்து கொட்டி வச்சிடலாங்க. மிளகாத்தூள் வந்து நானே வீட்டில் அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். அது அப்பப்போ தீர தீர நான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன டப்பாவில் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து இந்த குட்டி குட்டி டப்பாவில், கிளாஸ் டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுக்கிறேங்க. இதை நான் வந்து மசாலா டப்பான்னு நினச்சிட்டு வாங்கினேன். ஆனால் இது அவ்வளோவா யூஸ்ஃபுல்லாக இல்லைங்க. வாங்கியாச்சேன்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து எடுத்து போடும்போதும் நம்ம அப்படியே டப்பாவிலேருந்து கொட்ட முடியாதுங்க. அது வந்து கையில் கீழெல்லாம் சிந்திடுது. கையில் கொட்டி அழுங்காமல் தான் போட வேண்டியதாக இருக்குது. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குதுங்க. கடுகு அது எல்லாமே நான் ரீஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த தயிர் குழம்பு தாளிக்கிறதுக்காக வந்து ஒரு கொஞ்சம் சீரகம், ஒரு 2 பல் பூண்டு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஒரு அரை தக்காளி போட்டால் போதுங்க. ஒரு ரெண்டு கரண்டி 3 கரண்டி தயிர் தாளிக்கிறதுக்கு. நான் கொஞ்சம் தாளிக்கிற வடகம் இருந்தது, அதையே போட்டு கொஞ்சம் தாளித்து விட்டுட்டேன். தாளித்து விட்டு சிம்பிளாக ஒரு தயிர் குழம்பு. இது ரொம்ப நல்லாயிருக்குங்க சாப்பாட்டுக்கு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் முட்டை வந்து முட்டையை வேக வச்சு வறுவல் பண்ணி கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சும்மா சிம்பிளாக வச்சாச்சு. அதனால் நான் எதுவும் ரெசிபி எடுக்கலை. வெயிலுக்கு வந்து இப்படி இந்த மாதிரி தயிர் கொஞ்சம் நீர் காயாக சேர்த்துக்கிறது தான் நல்லதுங்க. அதனால் வந்து இப்படி சிம்பிளாக லஞ்ச் முடித்தாச்சு இன்றைக்கி மத்தியானம். ஆனாலும் வேலை வந்து இன்றைக்கி நிறைய வேலை இருந்துச்சுங்க. நான் அதெல்லாமே கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் மாவு தீர்ந்து போயிடுச்சுங்க. கொஞ்சம் மாவு அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த காட்டு ஞானம் அரிசி இருக்குதுங்க, அது ஒரு 2 கிலோ அரிசி நான் வாங்கி வச்சுருக்கிறேன். காட்டு ஞானம் அரிசி ஒரு 1.5 டம்ளர், குதிரைவாலி அரிசி ஒரு 1.5 டம்ளர். அதை போட்டு ஊற வச்சு அரைச்சி வச்சுக்குவேங்க. அதுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இது வந்து குதிரைவாலி அரிசிங்க. குதிரைவாலி அரிசியில் ஒரு 1.5 டம்ளர் போட்டுக்கலாம். இது வந்து காட்டு நாணம் அரிசிங்க. காட்டு நாணம் அரிசி வந்து 1.5 டம்ளர் எடுத்துக்கிறேன். இது கருப்பு கவுனி அரிசிங்க. ரெண்டு ஒவ்வொரு கிலோ ஒன்றரை ஒன்றரை ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கி வச்சுருந்தேன். எல்லாம் தீந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரே டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேன். அப்படியே அது கவரில் போட்டு வச்சுருக்கிறேன் அதை. இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். உளுந்து வந்து நான் அந்த உடச்ச உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேங்க. அது வந்து தாளிக்கிறதுக்காக வாங்கினது தான். ஆக்சுவலாக அது தாளிக்கிறதுக்கு அது போட்டால் இல்லை கடிக்க முடியலைங்க. கடிக்க முடியல, பல்லில் போய் சிக்கிக்குதுன்னு நாங்கள் அதை இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் கடுகு மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அந்த உளுந்து இருந்தால் வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்ட்டு அதை ஊற வச்சாச்சு. இன்றைக்கி அதை அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஊற வச்சாச்சு. நான் 2 மணிக்கு அதை ஊற வச்சுட்டேங்க. அது ஊறிக்கிட்டு இருக்கட்டுன்ட்டு. இப்போ நாங்கள் 5 மணி ஆச்சு. நான் வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு, வெத்தலை செடி இருக்குதுங்க. வெத்தலை கொடி நல்லா வந்திருந்தது. எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வெயிலுக்கு காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கட் பண்ணி விட்டதுனால கொஞ்சமாக இருக்குது. துளசி செடியும் அப்படி தாங்க காஞ்ச மாதிரி இருக்குது. ரொம்ப வெயிலுக்கு என்னன்னு தெரியல, அப்படி இருக்குதுங்க. எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு பூவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூ இருக்குதுங்க. பூ நிறைய இருந்தது. இப்போல்லாம் பூ ஓஞ்சி போயிடுச்சுங்க. பூ அவ்வளோவா இல்லை இப்போ எதுலேயுமே. இது வந்து நான் மல்லிகைப்பூ செடி அதில் நட்டு வச்சுருக்கிறேனுங்க. இது வந்து ரோஸ் ரொம்ப அழகான கலரில் கனகாமர கலரில் இருந்ததுங்க. இப்போல்லாம் வந்து கலர் மாறி போயிடுச்சு. இது வந்து முல்லைப்பூ செடிங்க. முல்லைப்பூ செடி இப்போ நல்லா தழைஞ்சி முல்லை நிறைய மொக்கு வச்சுருக்குதுங்க. ஆனால் பூ எடுக்கலை, மொக்கு வச்சுருக்குது. ஜாதி மல்லியும் வந்து அப்படியே இப்போ தான் லைட்டாக மொக்கு விடுதுங்க. ஜாதி மல்லி செடி வந்து நான் 3 டைம் வாங்கி வச்சுட்டேனுங்க. நான் ஃபஸ்ட்டே ஒரு டைம் வாங்கி வச்சுருந்தேன். வெளியில் வச்சுருந்தேன். வெளியில் காம்பவுண்டுக்கு வெளியில் மண்ணில் வச்சுருந்தேன். அது நல்லா இருந்து நல்லா பூ பூத்துக்கிட்டு இருந்தது. அது என்ன காரணமோ தெரியலைங்க, அதுவாக காஞ்சிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது டைம் இதே மாதிரி உள்ளே வாங்கி வச்சு நான் ஒரு பெயிண்ட் டப்பாவில், பெரிய டப்பாவில் வாங்கி வச்சுருந்தேன். அப்போ நல்லா பூ எடுத்துக்கிட்டு இருந்தது. திடீர்னு அதுவும் காஞ்சி போயிடுச்சுங்க. இப்போ திருப்பியும் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போது தான் தழைஞ்சி கொஞ்சம் அப்படியே பூ எடுக்கிற மாதிரி வந்திருக்குது. இந்த பன்னீர் ரோஸெல்லாம் எடுத்து அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. 4-5 பூ தான் வருது. ஒரு 4 பூ 5 பூ வருதா கலெக்ட் பண்ணி நான் டப்பாவில் போட்டு வச்சா அந்த ரோஸ் மில்க் போடலாம் அப்படின்ட்டு போட்டு வச்சுருக்கிறேனுங்க. இது மொசு மொசுக்கா தலைங்க. இது வந்து ரசத்துக்கு சூப்பு வச்சுக்கலாம், எதுக்கும் ஆகும்னு வச்சுருக்கிறேன் உள்ளே. இது வந்து சங்குப்பூங்க, சங்குப்பூ அது வச்சுருக்கிறேன். சூரியன் வந்து நல்லா மறையிற மாதிரி இருந்ததுங்க. அதை ஒரு வீடியோ எடுத்தேன். எல்லாம் விட்டு வந்தாச்சுங்க. வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தோம். அரிசி உளுந்து எல்லாம் அதை வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். இப்போ டைம் வந்து 7:30ங்க. நான் 2 மணிக்கு ஊற வச்சேன். இப்போ நைட்டு 7:30 மணி ஆச்சு.
வந்து நம்ம அரைச்சி வச்சிடலாங்க. கிரைண்டரில் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். மிக்சிலையும் அரைக்கலாம், அரிசி கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கிரைண்டரில் அரைச்சா நல்லா வரும், இட்லி நல்லா வரும். இட்லிக்கு வந்து கவுனி அரிசியை விட காட்டு ஞானம் அரிசி வந்து நல்லா இருக்குதுங்க. அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும் இந்த அரிசி. கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசிலெல்லாம் கொஞ்சம் அந்த வளவளப்பு கோதுமை மாதிரி இருக்கும். இது வந்து அந்த வளவளப்பு தன்மையே சுத்தமாக இருக்காதுங்க. நம்ம அரிசி புழுங்கல் அரிசி போடுற மாதிரியே இருக்கும் இது. அது வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க இந்த காட்டு ஞானம் அரிசி. குதிரைவாலி அரிசி வந்து அந்த அரிசி வந்து அது சீக்கிரமாகவும் மசிஞ்சிருதுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் மசிஞ்சிருச்சு. இப்போ குதிரைவாலி அரிசியும் உளுந்தும் நான் சேரவே போட்டுக்கிட்டேன். நான் வெந்தயம் போடலிங்க, உளுந்து மட்டும்தான் போட்டிருக்கிறேன். அது அரைச்சி அதுவும் அரைச்சிருச்சிங்க. அது ஒரு 10 நிமிஷத்தில் அரைச்சோன்னே நான் இந்த அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருந்த அந்த அரிசி மாவையும் எடுத்து கூடயே சேர்த்து அரைச்சாச்சுங்க. அரைச்சிக்கலாம். அப்படியே கிரைண்டர்லேருந்து அள்ளுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து நான் அந்த கல்லை எடுத்துட்டு அப்படியே எடுத்து சாய்ச்சி விட்டுக்கிறது. திருப்பி அதில் மாவு இருக்கும். அந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரைண்டரை ஒரு ஓடு ஓட்ட விட்டோம்னா அதெல்லாம் கரைஞ்சி வந்துடும். எடுத்து அந்த தண்ணியை எடுத்து லைட்டாக ஊற்றிக்கலாம். நிறையாவும் ஊற்றிடக்கூடாதுங்க, இட்லி வராது. இட்லிக்கு அளவாக இருக்கணும். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றி கழுவி எடுத்துக்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் கழுவி வச்சிடலாம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு அரை உப்பு ஆகிற மாதிரி தான் சேர்த்துக்கோணுங்க. அரை உப்பு ஆகிற மாதிரி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி மூடி எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. எல்லாம் துடைக்கவும் க்ளீன் பண்ணுற வேலையே தான் சரியாக இருக்குதுங்க. இருக்கிறது 2 பேர் தான், வேலையே தாங்க சரியாக இருக்குது. 4 பேர் இருந்தப்பவும் அவ்வளவு வேலை இருந்தது, வேலை சரியாக தான் இருந்தது. இப்போ 2 பேர் இருக்கிறோம். அந்தந்த நேரத்துக்கு வேலையும் சரியாக தான் இருக்குது. 3 டைம் 4 டைம் பாத்திரமும் கழுவ வேண்டிய வேலையாக தான் இருக்குதுங்க. இப்படி எல்லாம் எடுத்து கழுவி வச்சாச்சு. இங்கே இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.